Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்மக்கிட்ட வந்து ரீஸ்டாக் வந்திருக்க ஃபோர்டீன் இன்ச் பாட்டு வந்து பிளான்ட்டு என்னென்ன பிளான்ட் வந்திருக்குன்றதை நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து எல்லோ டைகர் ரோஸுங்க. டைகரில் வந்து எல்லா எல்லோ டைகர்னாவே எல்லாமே வந்து சின்ன வெரைட்டி தான், மினியேச்சர் வெரைட்டி மாதிரி தான் இருக்கும். எல்லோ டைகரும் ஒயிட் டைகரும். பிளாக் டைகர் கொஞ்சம் பெருசாகவே வந்து இருக்குங்க. பார்க்குறது வந்து ஃபோர்டீன் இன்ச்சு பாட்டில் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே ஒரு முப்பது பாட்டுக்கு மேலேயே ஸ்டாக் எல்லாமே வந்து ஷோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து புக்கிங் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் வந்து ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஏன்னா பிளான்ட்ஸ் வந்து நிறையவே வந்து கேட்ட கலர்ஸே வந்து அதிகமாக வரல. அதுக்கப்புறம் வந்து மினிமம் கலர் தான் வந்திருக்கு. இப்போ வந்து நிறைய கலர்ஸ் வந்திருக்குங்க. Blue for you, Manasa, Marco ghost இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கோ கோஸ்ட் வந்து பியூர் ரெட்டு. ஆனால் இந்த பிளான்ட் வந்து புக்கிங் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருப்போம், ஃபோட்டோ எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருப்போம். நீங்கள் வேணும்னா குரூப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எதனா அப்டேட் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக வந்து குரூப்பில் வந்து உடனே கொடுக்கும்போது உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட்ஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் போது நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அதுக்கோசரம் நான் வந்து குரூப் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேருந்து குரூப்போட லிங்க் வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து பலூன் இது முட்டை மாதிரி இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து ஆல்ரெடி வந்து புக்கிங் பண்ணிட்டாங்க. நேற்றே எஸ்டர்டே வந்து குரூப்பில் போகிறதுக்கு முன்னாடி வந்து புக்கிங் பண்ணிட்டாங்க. இந்த பிளான்ட்டு எனக்கு எடுத்து வச்சுருங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து குவாலிட்டியான பிளான்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோ அப்படின்னு வந்து சொல்லுவோம். பியூர் எல்லோ மாதிரி தான் இருக்கும். மோகனா எல்லோட இது அடுத்தது வந்து எல்லோ வந்து சொல்லுவாங்க. நல்லா ப பார்க்கும் பூ வந்து அதிகமாக வந்து கொடுக்குங்க. இதெல்லாமே வந்து கொத்து கொத்தாக பூ வந்து கொடுக்குற வெரைட்டி வந்து சார்ந்தது. பட் இருந்தாலும் நல்லாவே வந்து புஷ்ஷான பிளான்ட் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, ரெட் கலர் பாலியந்தா ரெட்டு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான். பட் ஃப்ளவர் வந்து பாலியந்தாவோட பெரிய சைஸாகவே வந்து ஃப்ளவர் இருக்கும். பார்க்கும்போது எந்த அளவுக்கு பிக் சைஸாக இருக்குன்றது பாருங்கள். அடுத்தது வந்து ரெட் பினாக்கோன்னு நாம் வந்து சொல்லுவோம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேர் வந்து சொல்லுவாங்க. இதோட பேர் வந்து ரெட் பினாக்கோன்னு நாம் வந்து சொல்கிறோம். இந்த பிளான்ட் வந்து ஒரே ஒரு டூ பிளான்ட் மட்டும்தாங்க இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. எல்லா பிளான்ட்டும் வந்து புக்கிங் ஆகிடுச்சு. ஒரு டூ பிளான்ட் மட்டும் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டைகர் ரோஸுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லோ டைகரு, இது வந்து ஒயிட் டைகரு. இது வந்து பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து பட்ஸோட எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான பிளான்ட்ஸு எல்லோ டைகர்லேயும் இருக்குது, ஒயிட் டைகர்லேயும் இருக்குது. டைகர் வெரைட்டியில் எல்லா ஆல் டைம் அவைலபிளாக இருக்குங்க. மதர் பிளான்ட்டு எப்பயுமே வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் எவ்வளோ ஹீட்டு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டூ ஃபீட்டு பக்கம் வந்து இருக்குங்க. ரெண்டு அடிக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிளான்ட் எல்லாம் எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா ரெட் பினகோன்ற ரோஸ் வந்து வெரைட்டி இதுதான். இது எல்லாமே வந்து ஃப்ளவர் வந்து முடிஞ்சிருச்சு. பூத்து முடிஞ்சிட்ட அப்புறம் வந்து ஃப்ளவர் வந்து எந்த அளவுக்கு அந்த ஸ்டேஜில் இருக்குன்றதுக்கோசம் நம்ம வந்து ஒரு பிளான்ட்டை வந்து எடுத்து வச்சு வந்து காட்டுறோம். இது மாதிரி பிளான்ட்லாம் வேணும்னா கண்டிப்பாக வந்து முன்னாடி வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிளான்ட் வந்து இந்த பிளான்ட்லாம் கிடைக்காது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. ஒரிஜினல் பேர் வந்து கண்டிப்பாக வந்து தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம். நாம் வந்து ரெட் பினக்கோன்னு சொல்கிறேங்க. அடுத்தது வந்து ஒயிட் டைகர் எந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்லாம் பூத்து முடிஞ்சிட்ட அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்றது. ஒயிட் டைகர் ரோஸு கொத்து கொத்தாக பூ பூக்க வேண்டிய வெரைட்டியில் இதுவும் ஒன்று தான். குவாலிட்டியாக இருக்குங்க பிளான்ட்ஸு. ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற பேரில் வந்து மீ ரேட்லாம் ஹை ரேட்டாக இருக்காது. மினிமம் ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி அப்படின்ற ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கொரியர் சார்ஜும் நம்ம வந்து கம்மி பண்ணி வந்து கொடுக்கலாங்க. எம்எஸ்எஸ்லனா ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே வந்து கொரியர் சார்ஜை வந்து கம்மி பண்ண சொல்லலாம். கம்மி பண்ணியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மேடம் வந்து கண்டிப்பாக லால்குடியிலேருந்து செவன் பிளான்ட்டுக்கு மேலே செவன் பிளான்ட் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட் தான், ஒரு ஒரு பிளான்ட் தான். பட் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து சார்ஜஸ் வந்து கம்மி பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி நம்ம எல்லா கஸ்டமருக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மி பண்ணி போட சொன்னலாம். கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரியா வந்து ஆரஞ்சு வெரைட்டியில் தாங்க. கிரிக்கிரி இன்னும் வந்து ஸ்மால் பிளான்ட்டாக இருக்கும், மினியேச்சர் வெரைட்டி. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டார்க் பிங்க் வெரைட்டி நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க. பட் இப்போதைக்கு வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த பிளான்ட் வந்து எல்லாமே புக்கிங் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி கேட்டவங்களும் இதுவும் இப்போ கேட்டவங்களும் ஒரே ஒரு ப பிளான்ட் வந்து இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி எல்லா பிளான்ட்டும் வந்து புக்கிங் ஆகிடுச்சு. இது ஒரு பிளான்ட் இருக்குது. இதுவும் ஒரு மேம் வந்து புக் பண்ணிட்டாங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து பிளான்ட் வந்துச்சுன்னா பார்த்து புக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஃபார் யூன்னு சொல்லுவாங்க. மிக்னைட் மாதிரி வந்து இருக்கும். மிக்னைட்டு இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்த மேடமுக்கும் தெரியும். காஞ்சனா கோயம்புத்தூர் மேம் வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்களோட ரிவ்யூ வீடியோ கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக போய் சேர்ந்துருக்குன்றது பாருங்கள். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து மதர் பிளான்ட்டு நிறையவே கலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. டிஏ வெரைட்டியும் வந்து ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் வந்து டிஏ வெரைட்டியும் வாங்கிட்டு இருக்காங்க. இது கோயம்புத்தூர் தான். பட் இருந்தாலும் சர்வீஸ் வந்து சீக்கிரமாக போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து இதாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபேரி ரோஸுன்னு சொல்லுவாங்க, ஆர்கிட் ரோஸு. இருபது கிலோ கவர்லேருந்து டுவெண்ட்டி கேஜி பேக்லேருந்து வேணால் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பாட்லேருந்து ஒரு டூ பிளான்ட் மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதனால் வந்து இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சார்ஜஸ் பண்ணியிருந்தோம். பட் இப்போ வந்து ஃபோர் ஃபிஃப்டி. ஏன்னா பிளான்ட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்து ப்ரைஸ் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் பினாக்கோ வந்து ரெட் மாதிரி, இது வந்து ஆரஞ்சு வெரைட்டி. சேம் வந்து ரெட் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆரஞ்சு வெரைட்டி. இது மாதிரி பிளான்ட்ஸ் வேணுன்னா கண்டிப்பாக நம்மளோட Greenlinenurserygarden ஃபாலோ பண்ணிக்கோங்க.